தங்கள் சமுதாய குழந்தைகளின் கல்விக்கு எம்பிசி சான்றிதழ் கொடுப்போருக்கு தான் தேர்தல் ஆதரவு அளிப்போம் என இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை செயல் சங்க தலைவர் நடராஜன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை செயல் சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை செயல் சங்கம் தலைவர் ஆர் நடராஜன் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடராஜன், தங்கள் சமுதாய மக்கள் நாற்பது லட்சம் பேர் வாக்களிப்பதாகவும் வாக்களிக்கக்கூடிய எங்கள் மக்கள் அரசால் புறக்கணிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
எல்லா பதவிகளுக்கும், சட்டமன்ற பதவி, மேயர் பதவி, கவுன்சிலர் பதவி, எல்லா பதவிகளுக்கும் எங்களுடைய மக்கள் எல்லா மாவட்டங்களிலிருந்து நாற்பது லட்சம் பேர் வாக்களிக்கின்றனர். அந்த வாக்களிக்கின்ற மக்கள் அரசால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். இதுவரை நம்மளுடைய சமுதாயத்துக்கு கிடைக்கப்படக்கூடிய மக்களுக்கு எம்பிசி கல்விக்கு கிடைக்கவில்லை. இதுவரை ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக புறக்கணிக்க வந்திருக்கிறோம். எல்லா மதத்தினருக்கும் ஜாதியினருக்கும் கிடைத்திருக்கிறது. எங்களுக்கு இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார்களுக்கு எங்களுடைய ஒரு பிரிவுக்கு கிடைத்திருக்கிறது, மூன்று பிரிவுக்கு கிடைக்கவில்லை. வருங்காலங்களில் இதை வைத்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை வைத்து போராட்டம் நடத்துவோம்.